யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
அந்த பயப்பு போடா சின்ன.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
அமால் டுமால்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
நெஞ்சு குழி தொட்டு போகிறேன் அடி அலையே அலையே கண்ணு.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமுத்து போகாம இருக்குது.
இங்க பாரு, டொக்கு விழுந்து கிடக்குது. அடிச்சு அடிச்சு டொக்கு விழுந்து கிடக்குதுடா. சரி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெண்கள் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்க ட்ரெஸ் வந்து மாடர்னா போடுறாங்க அவங்களுக்கு மட்டும் தான் சேஃப் கிடையாது, ஒருத்தவங்க ட்ரெடிஷனலா போடுறாங்க அவங்களுக்கு சேஃப் இருக்கு அப்படிலாம் நீங்க தப்பாவே யோசிக்காதீங்க.
இதெல்லாம் நான் சொன்னா சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
அந்த இடத்துல வந்துட்டு டார்க்கா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்காதீங்க. 9 o'clock மேல ஒரு இடத்துல இருக்கவே இருக்காதீங்க.
நான் ஹெல்ப் பண்ண வந்தேன்.
கிரௌட் இருக்கான்னு பாருங்க. கிரௌட் இல்லாத பிளேஸ்ல எல்லாம் இருக்காதீங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு சேஃபா நீங்க 9 o'clock முன்னாடியே வந்துருங்க.
தெரு பொறுக்கி நாய் வந்து அட்வைஸ் பண்ணுது.
எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க. இது எனக்கு மனசுக்கு பட்டுச்சு. Because
நீ பொத்திட்டு
நான் வந்து எல்லாரையும் என்னுடைய சிஸ்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அம்மா, அக்கா அந்த மாதிரி தான் பாக்குறேன். சோ
அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்றதுனால தான் நமக்கு வந்துட்டு அவ்வளவு சுகமா இருக்குமே. காது கிடைச்ச போதும் விட்டு ஆட்ட போயிடுவோம்.
செதறிடுவான் பதறிடுவான் கும்பல்ல சண்டைய போத்தா.
ராணுவ படை அது லேடிஸே ராணுவ படை.
நம்ம பயங்கரமான வாலு இந்த ஊருக்குள்ள கேளு, அட நீங்களா எங்களுக்கு குச்சி.
நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
பொம்மிஸ் நைட்டிஸ் நேரடி விற்பனையில் தமிழகமெங்கும்.
ஆனா வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா, பதம் பார்க்கணும்.
இங்கிருந்தா
ரெண்டு பத்தனை பக்கத்து பக்கத்துல சும்மா வெள்ள வெள்ளையேன்னு இருக்கு.
பாத்துட்டியா? நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என் காதலை சொல்ல நான் கம்பனும் அல்ல.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
என்னடி காயமுன்னு யாரும் கேட்டா என்னத்த சொல்லுறது?
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு.
பயம் அதை கொடுத்தது யாரு? நாங்க.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
11 மணி தாண்டுனா போதும், 11:01க்கு சந்தேக கேஸ்ல அரெஸ்ட் பண்ற மாதிரி மண்டையை வைத்துக் கொண்டு.
வருடங்கள் தொண்டையில கட்டி, 2 வருடம் இடது பக்கம் மார்புல கட்டி.
இயேசுவின் நாமத்திலே நீ கரைந்து போகிறாய், மறைந்து போகிறாய்.
எப்படிரா
கட்டிய பார்த்துட்டு கை தட்டுவோமா?
2 கட்டியும் போய்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
எனக்கு எவ்வளவு பேரம் பேசியிருப்பான்னு நீ நினைக்கிற? அரை விழுக்காடு வச்சிருக்கிறவனுக்கே இந்த அலைச்சல் அலையிறான். யாரோட கூட்டணி போவாப்ல, எங்க போவாப்ல, எத்தனை சீட்டு, எவ்வளவு நோட்டு
விடு பாட்டுக்கு ஒத்து உலக விடு பாட்டுக்கு.
எனக்கு எவ்வளவு பேசியிருப்பான்னு நினைக்கிற? பலாயிரம் கோடி பேசிட்டான். நான் தெருக்கோடியிலோட நிக்கிறேன், உன் கோடியை தூர கொண்டு போயிட்டேன்.
போல் எவ்வளவு நயமாக கையாளப்பட்டிருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
என்னது என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா?
ஆமாம்பா.
இதுல ஒரு டியூப சொருகி விட்டா சைக்கிளுக்கு காத்தடிச்சு பொழைக்கலாம்.
நீ எப்ப கட்சியில சேர்ந்த?
ஒரு வாரம் ஆச்சு.
இதுக்கு முன்னால எந்த கட்சியில இருந்த?
கட்சியில சேர்க்கல.
டேய், யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்பதான் நீ கரெக்டா இருக்க.
நான் குமார் அவசரப்பட்டிய.
சரியான ஆயுள் காப்பீடு மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம்.
எந்த பயனும் இல்லை.
மேடம் இவ்வளவு சொல்லிட்டீங்க, இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம்.
ஐயா, இதை நீங்க நக்க மறந்துட்டீங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றல என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.